கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இந்த குணாதிசயம் எனக்குள்ள இருக்குன்னே எனக்கு தெரியலங்க. இந்த குணம் இருக்கிறதுனால தான் நான் இப்படி இருக்கேன், எனக்கு இந்த குணம் இல்லாம இருந்தா நான் இப்படி நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு எல்லாரும் புலம்புறோம் இல்லையா? நமக்குள்ள ஏதோ ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அது நமக்கு பிடிக்காம இருக்குதானே. ஸோ அந்த மாதிரி ஒரு சில கேரக்டர் ஏன் நம்மகிட்ட ஒட்டிட்டு இருக்குன்றதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ பொதுவாக வந்து காலச்சக்கரத்தை நான்காம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கடகராசி. ஒருத்தவங்க கடகராசியில பிறந்திருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு கொடுத்து வச்சவங்க. பொதுவாக நம்ம சொல்ற விஷயம் உண்டு தானே, ஆமா தானே? ஏன்னா சந்திரனே அதிபதியா வச்சிருக்காங்கப்பா, அவங்க எப்படி இருப்பாங்க? அப்பா அன்பு, உள்ளம், அரு கருணை எல்லாத்தையும் ஒரு சேர பெற்றவங்க நம்ம சொல்லக்கூடிய தன்மைகள் உண்டு தானே. ஸோ பொதுவாக வந்து இந்த கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காம் இடம் சொல்லக்கூடியது, இது வந்து சந்திரன் தான் இங்கே ஆட்சி அதிபதியா இருக்காரு. குரு அப்படிங்கிற கிரகம் உச்சமடைகிறது, செவ்வாய் நீச்சமடையக்கூடிய தன்மை உண்டு. இங்க அம்மா அப்படிங்கிறதுக்கும் நம்மளுடைய மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் குறிக்கிறது பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் தான். ஸோ அந்த மனோகாரகன், அதுக்குதான் வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. நீ மனசு நல்லா இருந்தாதான் உன்னுடைய அகம் நல்லா இல்லாட்டி முகம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை எதுக்கு இருக்கு அப்படின்னா பர்டிகுலரா கடகத்துல பிறந்தவங்களுக்கு இதை சொல்லலாம். ஸோ இதுல வந்து ஒரு மூன்று ராசிகளுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். மூன்று நட்சத்திரங்களுடைய தன்மைகள், அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மூன்று நட்சத்திர தன்மை பெற்றதுதான் நமக்கு வந்து கடகராசி. ஸோ இது வந்து ஒரு சரராசியா இருக்கு. ஆஹ் எப்பயுமே வந்து ஆஹ் நான் இப்படிதான், ஏதாவது ஒரு தண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம்ல, தண்ணி என்ன பண்ணும், ஒரு டப்பால ஊத்தினா டப்பாவினுடைய வடிவமைப்பு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஒரு குவளையில ஊத்தினோம்னா குவளைக்கான வடிவமைப்பு. பெரிய ஒரு ஏரியில அவ்வளோ பெரிய தண்ணி கொண்டு விட்டோம்னா அந்த ஏரியினுடைய வடிவமைப்பு எடுத்துக்கிறோம். ஸோ அந்த இடத்தை பொறுத்து அதற்கான தன்மையை பொறுத்து தன்னை மாத்திக்கிறது தான் சந்திரன், அதாவது மனோகாரகன் சொல்லக்கூடிய நீர்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் குறிக்கிறது. பொதுவாக வந்து இவங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இரக்க குணம் ஜாஸ்திங்க, அநியாயத்துக்கு இரக்க குணங்க. யாராவது ஒரு விஷயத்த சொல்லிட்டா சரி அப்படியே நம்ம நம்பி ஏமாந்து போறதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகத்தை சந்திக்காத கடகராசி நேயர்கள் கிடையாது. தாயுள்ளம் கொண்டவங்க, தான் அம்மாவுக்காகவே தன்னுடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கிறது, இதெல்லாம் வந்து யாரா இருப்பாங்கன்னா கண்டிப்பா கடகராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. ராசி லக்னம் ரெண்டுமே எடுத்துக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த நம்பிக்கை துரோகம் ஏன் சொல்றேன் அப்படின்றப்போ இந்த குரு உச்சமடைகிறாரு, செவ்வாய் நீச்சமடைகிறாரு. ஸோ நம்பி ஏமாறக்கூடிய நிலைகள், அதாவது நட்பு வட்டாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த நட்பு தான் ஏமாத்தும். எந்த கிரகம் நீச்சமடையுதோ அந்த கிரகம் அந்த பாதகத்தை செய்யும், அதிக அளவு கடந்த பாதகத்தை செய்யும். ஸோ அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது நட்பு, செவ்வாய்ங்கிறது பார்ட்னர்ஷிப்பு, செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏன் இவங்களுடைய உடலை இவங்களுடைய சொன்ன பேச்சு கேட்காது, அதுதான் விஷயமே. ஸோ இந்த நிலைகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறப்போ கடகத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. பொதுவாக வந்து இந்த அம்மா அப்பா விட்டு கடந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும் இல்லையா? எனக்கு வந்து குறிப்பிட்ட கால இடைவெளி தாங்க. எனக்கு வந்து நான் பாட்டி வீட்டில தான் வளர்ந்தேன். எனக்கு அம்மா அப்பாவோட அன்பு கிடைக்கல, ஆசை கிடைக்கல. நான் அந்த மாதிரி பயணிச்சு பல வருடங்கள் ஆச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு வருஷம் ஆச்சுங்க நான் ஊரை விட்டு வெளியில வந்து இன்னும் என் ஊருக்கு நான் போகவே இல்லை. பல பேர் சொல்றதெல்லாம் கேட்போம் இல்லையா? ஸோ அந்த அம்மா கூட ஒரு இணக்கமான ஒரு உறவு நிலை, அந்த குடும்பத்தின் இந்த குழந்தை வளரும் போதே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு, தாய் தந்தையை விட்டு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற நிலைகள், அதே மாதிரி தாத்தா பாட்டி வீட்டுல வளரக்கூடிய பிள்ளைகள், உங்களுக்கெல்லாம் என்ன அமைப்பு இருக்குன்னா அவங்க எல்லாம் கடகத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. வேலைக்காக, வெளி படிப்புக்காக வெளிநாடு வெளியூர்ல போய் பயணம் பண்றது, அன்புக்காக இயங்குறது, தனிமையை ரொம்ப உணர்றது, தனிமையில ஓவர் திங்கிங், அது தனிமைன்றது கூட ஒரு பக்கம் எடுத்துக்கலாங்க. அதுல ஓவர் திங்கிங்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இந்த கடகத்துல பிறந்த பிள்ளைங்க ஃபுல்லா பயங்கர ஓவர் திங்கிங். எதையுமே வந்து ஐயோ இது இப்படி ஆயிடுமோ, அது அப்படி ஆயிடுமோ, இதனால பிரச்சனை வந்துருமோ, அதனால பிரச்சனை வந்துருமோ, நார்மலா இருக்க விஷயத்த கூட எக்ஸ்ட்ரீமா யோசிப்போம் பாத்தீங்களா? ஒரு சின்ன பூச்சி தாங்க, ஒரு எறும்பு என்ன பண்ணும், அந்த எறும்பு வந்து கடிச்சா நமக்கு வலிக்கும், அது திருப்பி அது ஒண்ணு நசுக்கி போடுவோம், இல்லைன்னா அதை விட்டு கடந்து போவோம் இல்லையா? அந்த எறும்பவே பெரிய பூதாகாரமா நினைச்சு, பெரிய பொருளா நினைச்சு, ஐயோ அப்பா அம்மான்ற அளவுக்கு பெருசுபடுத்தி பார்க்கக்கூடியவங்களும் இவங்க தான். ஒரு ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை பெருசு பண்ணவும் முடியும், பெரிய விஷயத்தையும் ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு அவங்களுடைய மனம் நினைச்சு அதை கட கரைஞ்சு போகவும் தெரியும் அப்படிங்கிறது தான் இவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல டெடிக்கேட்டடான ஆட்கள்ங்க. ஆஹ் சாப்பாடு, அம்மானா என்னங்க சாப்பாடு. ஸோ அந்த சாப்பாடு சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப அழகா, அதாவது நம்ம வீட்டுக்கு வரவங்களை உபசரிக்கிறதாவும் இருக்கட்டும், அதே மாதிரி பரிமாறுற விஷயங்களாவும் இருக்கட்டும், அதுக்கு செஞ்சு தன்னுடைய க கைமணம்னு சொல்லக்கூடிய விஷயத்த கொடுக்கறதா இருக்கட்டும், இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாகுபாடு இல்லாமே நான் சொல்றேன். ஏன்னா சில பேர் வந்து அந்த விருந்தோம்பல் அப்படிங்கிறத விரும்புவாங்கல்ல. ஆஹ் ஒரு ஒரு அம்மா என்ன பண்ணுவாளோ அது அந்த இந்த பையன் பண்றான். சில பேர் சொல்றது ஒண்ணு இல்லையா, அந்த கேரிங், பேம்பரிங் இதெல்லாம் ஏன் பண்றவங்க யாருன்னா நம்ம கடகத்துல பிறந்தவங்களுக்கு அது தனித்துவம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அன்லவபிளா இருக்கவங்க. ஒரு எக்ஸ்ட்ரீம்ல போயிட்டு தான் நிறைய தவறுகள்ல போய் மாட்டி குடும்ப வாழ்க்கையை நிம்மதி இழக்கிறவங்களும் கடகத்துல பிறந்தவங்க உண்டு. எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடா இருக்காங்களோ அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையை நிராகரிச்சுட்டு தவறான பாதையில போறவங்களும் இவங்க தான். குடும்பத்துக்காகவே தன்னை அர்ப்பணிச்சு வாழ்றவங்களும் இவங்க தான். ரெண்டு எக்ஸ்ட்ரீமாவும் எடுத்துக்கலாம். ஏன்னா தனக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா அதை பிடிச்சி செய்யறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப அழகா சந்தோஷமா செய்யக்கூடிய நிலைகள் பார்க்க முடியுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு துணுக்கா பேசுறதுன்னு சொல்லுவாங்க, அது பிடிக்க பிடிக்காது. எந்த வார்த்தை பேசினாலும் சவுண்டா பேசாத, ரொம்ப பவ்யமா கேளு, ரெக்வஸ்ட் பண்ணா பிரச்சனை கிடையாது. அதுவே வந்து அகங்காரத்தனமா நடந்தா அப்படிப்பட்ட உறவு தேவையில்லைன்றதை ஒதுக்கக்கூடிய தன்மைகள் உங்ககிட்ட உண்டு. சில பேர் வந்து இந்த ஏமாத்துறதுக்குன்னே வந்துவாங்க பாத்தீங்களா, ஒரு லவ் பண்றேன், இந்த பிரச்சனை எனக்கு இப்படி நடந்துச்சு, கதையெல்லாம் பயங்கரமா கிரியேட்டிவா சொல்லுவாங்க. அவங்கள சொல்லி அந்த கிரியேட்டிவான கதைக்குள்ள ஒரு உயிரோட்டம் கொடுத்து நம்ப வச்சு அதை ஏமாத்துறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ஏமாந்து போறவங்க யாரா இருப்பாங்கன்னா கடகத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அந்த அந்த அளவுக்கு ரொம்ப நம்புவாங்க, எல்லாரையுமே நம்புவாங்க. உறவுகள் விட்டு போயிடக்கூடாது, தன்னுடைய குடும்பம் விட்டு போயிடக்கூடாது, தன்னுடைய தன்னை சார்ந்த உறவுகள் யாரும் விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களால அதாவது தனக்கு இல்லாட்டியும் கூட பரவாயில்லன்னு தமக்கு அவங்க வீட்டுல வந்தவங்களுக்காக கொடுத்துட்டு சும்மா பட்டினியா கிடப்பாங்கல்ல, இதெல்லாம் யாருன்னா அந்த அம்மான்ற ஒரு கேரக்டருக்குள்ளேயே நம்ம இதெல்லாமே புரிஞ்சுக்கலாம். ஸோ கடகராசியில இருக்கவங்களுக்கு அந்த ஏமாறக்கூடிய தன்மைகள் இருக்குங்க. இவங்களுக்குமே அந்த காதல் தோல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து உங்களுக்கு அங்க நீச்சமடையுது. ஸோ இவங்களுக்குடைய ரெண்டாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சூரியனோட வீடு, குடும்பம், வாக்குதனம், நிறைய பஞ்சாயத்துக்கு போகக்கூடிய நிலைகள்லாம் உண்டு. பொதுவாகவே வந்து இவங்களுக்குலாம் வந்து கெரியர் ரொம்ப நல்லா இருக்குங்க. தலைமைத்துவம், வெளியில வந்து பெரிய மரியாதை இருக்குங்க, மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும், எல்லாமே இருக்கும். பட் இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய நிலைகள் அவ்வளவு பெருசா வந்து பொருட் பொருட்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த செடி கொடியெல்லாம் வச்சு அது கூட எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க நபர்களும் இவங்களா இருக்கிறதுக்கான கொடுப்பனைகள் இருக்கு. எப்பவுமே வந்து தன்னை சுத்தி ஒரு கார்டன் வந்து வச்சுக்கிறது, சந்தோஷமான நிலைகளா வந்து தன்னை பாவிச்சுக்கிறது, அந்த அன்புக்காக தனிமையில ஏங்குறாங்கல்ல, இவங்க தான் போய் தவறான பாதையில தான் போவாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டு தன்னவே இழக்கிறதுக்கு கூட தயாரா இருப்பாங்க. எனக்கு அப்பாவோட அன்பு கிடைக்கல, எனக்கு வந்து என்னோட உறவுகள் என்னை யாரும் என்னை மதிக்கல, என்னை நீ பெருசா மதிக்கிற, நீ எனக்கு என்னையவே இவ்வளவு தூரம் மதிக்கிற, எனக்கான விஷயம் இவ்வளவு பண்ணியிருக்க, என்னை என் வீட்டுல கொடுக்காத சப்போர்ட்டை நீ கொடுத்துருக்க, ஏன்னா என்ன இழந்தா என்ன தப்புன்ற அளவுக்கு ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமான துணிச்சல் ஒரு முடிவுகளை எடுப்பாங்க. அது மாதிரி இவங்களுக்கு வந்து ரொம்ப தூரம் பயணம் பண்றது, நிறைய விஷயங்களை ரிசர்ச் பண்றது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்துல என்ன இருக்கு ஏது இருக்குன்றது ரிசர்ச் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், டிராவலா இருக்கட்டும். அதே மாதிரி இவங்கெல்லாம் ஐடி ஃபீல்ட்ல நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. தூக்கம் இருக்காது, சரியான தூக்கம் இருக்காது, நிம்மதியே இல்லாத மாதிரி ஏதாவது மனக்குழப்பம் அதிசலனம் சொல்லக்கூடிய விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிலையில எப்பயுமே ஏன் வந்து எனக்கு மட்டும் இப்படி இருக்குன்னு இந்த ஓவர் திங்கிங்னால என்ன ஆகும் அப்படின்னா சில பேர் மனநோயாளி அளவுக்கு போவாங்க. சைக்கா சைக்கலாஜிக்கலா போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்றவங்களுமே இவங்க தான். கடகத்துல பிறந்தவங்களுக்கு அந்த தன்மைகள்லாம் உண்டு. சைக்கலாஜிக்கலா தன்னைத்தானே வந்து ரொம்ப கேள்வி கேட்டுக்கிறது, எனக்கு பயமா இருக்கு, நான் ஏன் இப்படி நடந்துக்குது, எனக்கு ஆன்சைட்டின்ற பிரச்சனை இருக்கு, ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறது, இதெல்லாம் யாருக்கு இருக்கும்னா நம்ம கடகத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். எப்பவுமே வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்க உங்களுக்கு ஆசை அபிலாசை இருந்துட்டு இருக்கும். அழகான வீடு கட்டணும், எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு கட்டணும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தோன்னே எல்லாரும் பார்த்து வியக்கணும், அந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் ஒரு தொலைதூர பயணம், நிறைய டிராவல், குறிப்பிட்ட கால இடைவெளி இவங்க வெளியில இருப்பாங்க. அப்புறமா தான் ஆஃப்டர் that உங்களோட வயது ஒரு பருவம் மாற்றம் அப்படின்னுவாங்க இல்லையா, இவங்களுடைய வாழ்க்கைக்கு அப்புறமா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறமா இவங்க சொந்த ஊரை திரும்பக்கூடிய நன்மைகளும் சில பேருக்கு உண்டு. கடகத்துல பிறந்தவங்களுக்கு ஆரம்ப காலங்கள்லாம் நாங்கள் வெளிநாட்டுல இருந்தவங்க, எங்களுக்கு இப்ப திருப்பி நாங்க வந்து எங்களுடைய சொந்த ஊருக்கு போகணுங்கிற ஆசையில வந்திருக்கோம் அப்படின்ற நிலை இருக்கும். அதே மாதிரி ஒரு அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அங்கீகரிக்கக்கூடிய நிலையில இருக்கவங்களாவும் இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது சந்திரன் அப்படிங்கிறது நம்மளுடைய மனம், ஒருத்தவங்களுடைய மனசை படிச்சு இவங்க என்ன தொழில பண்ணலாம் அப்படின்னா மற்றவங்களுடைய மனசை படிச்சு சொல்லக்கூடிய நிலைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் படிக்கலாம். அதே மாதிரி வேலை பார்க்கலாம், ஐடி ஃபீல்டில் இருக்கலாம். அதே மாதிரி டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு வண்டி டிரான்ஸ்போர்ட்லாம் சொல்றாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு தொழில் முறைகள் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐடி ஃபீல்டுன்னு சொல்லியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உணவு தொழில், ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்காக போனேன். போன இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏன் நம்ம ஊர் ஃபுட்டை வந்து அங்கே ட்ரெண்ட் ஆக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எல்லாத்தையும் அதுக்கான அமைப்புகள் எல்லாம் உருவாக்குனேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல நம்மளுடைய சாப்பாடு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணேன். இன்னைக்கு கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருக்கேன். டிரான்ஸ்போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் சொல்றாங்கல்ல, இந்த மாதிரியான தொழில்கள்லாம் யாருக்கு நல்லா இருக்கும்னா கடகத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா மெரைன் இன்ஜினியர் சொல்லக்கூடிய விஷயங்கள், யாரெல்லாம் மெரைன் இன்ஜினியர் இருப்பாங்களே அவங்க ஏதோ ஒரு வகையில கடக ராசியாகவோ அல்லது விருஷகம், ஆஹ் உங்களுக்கு ரிஷபம், மகரம் இந்த மாதிரி ராசிகள் இருக்கவங்களா இருப்பாங்க, அல்லது ராசி லக்னமா கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கனெக்டிவிட்டி இருக்கும். பொதுவாகவே வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கடகத்துல பிறந்தவங்களுக்கு அந்த கடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது தொடர்பான மீன் வளர்ப்பா இருக்கட்டுமே, ஒரு மீன் வளர்க்குறாங்க, விவசாயம் பாக்குறாங்க, காய்கறிகள்லாம் போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து மேல மொட்டை மாடி இருக்கு, அதுல உட்காந்து நான் ஒரு பார்ட் டைமா சும்மா எனக்கு வந்து ஒரு என்டர்டெய்னிங்கா பண்ணேங்க, ஒரு ஹாபிட் மாதிரி பண்ணேன். லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா அதுவே எனக்கு ஒரு ப்ரொஃபஷனலா மாறுச்சு. இது எப்படி நான் பண்ணலான்றது மாதிரி ஒரு அரி ஆசிரியர் மாதிரி அறிவுரை கொடுக்க ஆரம்பிச்சேன். எந்த இடத்துல எது கிடைக்கும்ன்ற அளவுக்கு மத்தவங்களுக்கு ஆலோசனை வழங்கினேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் பண்ணுவாங்கன்றப்போ கண்டிப்பா கடகராசிக்கு உண்டு. அந்த தாய் உள்ளம்னு சொன்னேன் இல்லையா, அந்த அம்மா தான் வாழ்க்கையில மிகப்பெரிய ரோல் மாடல், அம்மா தான் வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை. சில பேருக்கு அம்மா, சில பேருக்கு மாமியார். மாமியார் தான் என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா வந்தாங்க. என் பேச்சை கேட்க மாட்டேன், என் ஒய்ஃப் அம்மா பேச்சை கேட்கிறா, என் ஹஸ்பண்ட் என் பேச்சை கேட்க மாட்டேறா, எங்க அவங்க அம்மா பேச்சை கேட்கிறாரு. ஸோ அவங்களுக்கு அந்த உட்காந்து பேசினா முடிவடையக்கூடிய விஷயம் தான் இது. ஒரு பெரிய பஞ்சாயத்தை நான் நிறைய பேருக்கு பார்த்திருக்கேன் என்னோட கிளைண்ட்ஸ்க்கு. கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமா தெளிவா உட்கார்ந்து பேசினாங்கன்னா ரொம்ப அமைதி. ஆல்ரெடி இவங்க வந்து ரொம்ப பொறுமையானவங்க, நிதானமானவங்க, ஆஹ் வேகமா முடிவெடுப்பாங்க. அதாவது எக்ஸ்ட்ரீமா வந்து தனக்கான விஷயங்கள், அதாவது எனக்கு ஒண்ணு நீ ஒருத்தவங்க கொடுக்காத ஒரு நம்பிக்கை நீ கொடுத்துட்ட அப்படின்றப்போ கட கட கடன்னு முடிவெடுப்பாங்க. அதை மட்டும் அவங்க நிதானமா செயல்படுத்திட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை துணை மட்டும் அமைஞ்சிட்டா இவங்கள மாதிரி கொடுத்து வச்சவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு நேர் ஏழாம் பாவமே பாத்தீங்கன்னா மகர வீடா வரும். கண்டிப்பா அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ அல்லது சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களாவோ நம்ம சொன்ன அமைப்புகள்ல இந்த மாதிரி பார்ட்னர் அமையறதுக்கான கொடுப்பனைகள் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாக்காகாம வரக்கூடிய நிலைகள் இருக்கவே இருக்காது. ஏன்னா மனம்ன்றது மனோகாரகன், அதை கடந்து வர தெரியாது. அதுல பஞ்சாயத்துல போய் லாக் ஆகி தன்னோட வாழ்க்கையை வந்து ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாம இருக்கவங்களும் இவங்க தான், கல்யாண வாழ்க்கையை எடுத்துட்டு அதுல கஷ்டப்பட்டு டிவோர்ஸ்க்கு போவதும் இவங்க தான். ஸோ இந்த நிலைகள்லாம் கொஞ்சம் அவங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிலை உண்டு. ஸோ இவங்க வந்து ரொம்ப அதிபுத்திசாலி. தன்னோட புத்திசாலித்தனம் மற்றவங்களுக்கு அழகா ஐடியாஸ் கொடுக்குறீங்க, சரி, உங்களோட புத்திசாலித்தனத்தை உங்க லைஃப்ல நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப சூப்பரா இருப்பீங்க. பொதுவா வந்து உங்களுக்கு எந்த வழிபாடு ரொம்ப சிறப்பு அப்படின்றப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம அம்பாள் வழிபாடு எந்த தாயாரா வேணா இருக்கட்டும். ஸோ தாயார் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. துர்க்கை வழிபாடு நான் பர்டிகுலராக சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு கடவுள் வழிபாடை கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில நல்ல வளமான நிலைகள் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான கொடுப்பனை இருக்குங்க. பொதுவா வந்து சந்திரன் அப்படின்னாலே வந்துட்டு நீர், முடிஞ்ச அளவுக்கு வயதானவங்களை பாக்குறீங்க அப்படின்னா நீர்மோர் ஆகாரம் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு தண்ணீர் தானம் பண்றது, இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை கூட்டுங்க. எப்பெல்லாம் முடியுதோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கடல்ல போய் குளிச்சுட்டு வாங்க. இல்ல எனக்கு கடல் இல்லைங்க எங்க ஊர்ல, எங்க ஊர்ல ஆறு தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஆத்துல போய் குளிச்சுட்டு வாங்க. டெஃபினட்டா நல்ல ஒரு சேஞ்ச் அப்படின்றத உங்களால பார்க்க முடியுங்க. இதை நீங்க ப- அனுபவப்பட்டுட்டு உங்களுக்கான விஷயங்களை இது எந்த அளவுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஸோ அடுத்த மற்ற மற்றொரு பதிவுல உங்களுக்கான விஷயங்கள் நிறைய கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். நீங்க இதை பத்தி பேசுங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தது அப்படின்னா அதை பத்தின விஷயங்கள் போடுங்க, நிச்சயமா கமெண்ட்ல போடுங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் பேசலாம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில என்னோட ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் வந்து ஆலோசனை பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.